உட்காருப்பா, ஒரே நிமிஷம் உட்காருப்பா. ஆ, மொபைல் கீழே இருக்குங்க ஃப்ரண்ட்ல.
கொஞ்சம் கேமரா டவுன் பண்ணுங்க ஃப்ரண்ட்ல.
ஷிஃப்ட்டு சேஞ்சா? ஏ மூசன், ஷிஃப்ட்டு சேஞ்சா? Shift change.
Dance ஆடி இருக்காங்க. அவங்க எனர்ஜி லெவல் எல்லாம் வந்துட்டு ரொம்ப வேற லெவலில் இருக்காங்க. அந்த மாதிரி I have to thanks to the director Mani V Nair and the music director M L Mohammed and the cameraman Michael. அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஆல்பம் பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். Thank you so much.
இந்த மியூசிக் டைரக்டர் பற்றி சொல்லணும். என்னோட பழைய ஃப்ரெண்ட் அவர். அவர் பெரிய ரஹ்மான் ஃபேன். ஒரு நாள் என்னோட சிஸ்டர் ஸ்டுடியோவில் பால்கனியில் நின்றுட்டு இருந்தார். இப்போ நான் மலை மேலே பாடிட்டு எங்கள் தம்பி வீட்டிலேருந்து நான் எங் ஆட்டோ பிடிக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வீட்டு பக்கமாக போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த பால்கனிலேருந்து கூப்பிட்டு ஹாய் அப்படின்னாரு. யாருப்பா அது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ he said, நீங்கள் தானே மலை மலை பாடினது அப்படின்னாரு. ஆமாம், நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னாரு. நான் முதல்ல நம்பிட்டேன் நிஜமாதான்ட்டு. அப்புறம் உள்ள போனா சொல்றாரு, நான் ரஹ்மானோட ஃபேனு, நீ ரஹ்மானோட சிஸ்டரா இருக்கிறதுனால உன்னோட ஃபேனு அப்படின்னு சொன்னாரு. இப்படிதான் கதை ஓடிட்டு இருக்கு ஃபுல்லாவே. And I should also thank Mani sir. I never thanked him in any of the what you say stages. ஒவ்வொரு வாட்டியும் நான் பாடும்போதும் பியூட்டிஃபுல் என்கரேஜிங் வேர்ட்ஸ் அவர் டேரக்டாக சொன்னதில்லை, but he's told my brother and he will always come and tell me how nicely he's encouraged me and the way he liked the voice and why he likes it and why he doesn't want in certain places my voice and all that. So கன்னத்தில் முத்தமிட்டால் நான் முத முதல்ல ஒரு நாலு லைன் தான் பாடினேன், விடை கொடு எங்கள் நாடேன்ட்டு. அப்போ மணி சார் வந்து he's I believe he told Rahman, யார் இந்த வாய்ஸ்ன்ட்டு. அப்போ ரஹ்மான் நினச்சாரு சிஸ்டர் பாட வச்சா ஏதோ தப்பா நினைச்சுப்பாரோன்ட்டு ரொம்ப you know கேர்ஃபுல்லாக அது என்னோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஃபுல் பாட்டும் பாட வச்சிருக்கலாம், நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாராம். So that that comment for me is like my whole life time achievement மாதிரி. It made my day that day. அது மட்டும் இல்லை, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக நான் பாடினேன். அப்புறம் சாரட்டு வண்டியில், then I sang in கெடா கெடா கரி, then so many Mani sir combination இந்த பொன்னியின் செல்வன் ஒன்ல கூட. ஸோ he அதாவது மணி சார் நான் பாடிட்டா டெஃபினட்டாக தூக்கக்கூடாதுன்னு நினச்சிடுவாரோ என்னமோ தெரியல, மோஸ்ட்லி இருந்துரும். So I'm very very happy <laughs> you know to sing for such a great director and yeah, and is a wonderful ரசிகர், அவ்வளோ அற்புதமான ரசிகர் அவர். And I should also thank Madhesh. என்னை வந்து என் ஃபர்ஸ்ட் சாங் அது கொடுத்து சோலோவாக கொடுத்து அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இன்ன வரைக்கும் மலை மேலே நான் ஸ்டேஜில் பாட முடியுதுன்னா அது because of Madhesh sir. So I always I give first importance to him because he did that to me. Of course Rahman, he made me sing from chorus till this, he's brought me, and uh, thanks to Rahman. And now Komal Sharma is going to speak to us. <laughs> The beautiful, uh, lovable Komal Sharma.
எல்லாருக்குமே மதிய வணக்கங்கள். ஏன்னா சி ரெஹானா மேமோட இசை பற்றி பேசுகிறதுக்கு வந்து சரஸ்வதியோ சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்க அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ மோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் தெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மையான. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்கள பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ கிரேசி ஃபேன் மேம் இதுவும், பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி. நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதான் பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா சேர் லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாமல் நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி. அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான். அது அவங்களோட மெக்னானிமிட்டி you know எனக்கு இவங்களோட you know இதில் இது நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன், ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா? இல்லை, தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has perform, it's totally international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம் நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It it's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும், ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இது எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்குமும் நான் ஓகே ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணுன்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். சுஹாசினி மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன் ட்ரை பண்ணோம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கு எல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது, லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அது நூறு வாட்டி கூட பார்த்தா அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணிவி நாயர் சார் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஆஸ் அ டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. Emil Mohammed such a amazing young talent, அமேசிங்காக music வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும், எங்கள் you know இதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம், அது ஒரு இன்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் உண்மையாகவே அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So thank you so much media people, my press friends, ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாங்கை கூட ப்ரமோட் பண்ணுங்கள் மேக்ஸிமம். I know நீங்கள் பண்ணுவீங்க, எப்போவுமே உங்கள் லவ் சப்போர்ட் வேணும். Thank you.